பழனிமலை முருகா பழம் நீ திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்குத்தா ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தா முருகா. பழனிமலை முருகா பழம் நீ திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்குத்தா ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தா. உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆலய தேடலில் நாம் காண இருப்பதும் ஆலயம் பழனிமலை முருகன். பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்கள் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனது சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இந்த பழனிமலை உருவான கதையை பார்ப்போம். ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழம் நீ, அதாவது பழனி என அழைக்கப்படுகிறது. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. புராணங்களில் இப்படியான பெயர்க்காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லில் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்ற பெயர் உருவானது.
முருகன் சிலையின் சிறப்பு: முருகன் சிலை நவபாஷாணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாஷாணம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷாண சிலை மீன்களைப் போன்று செதில்களைக் கொண்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு, காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வெள்ளை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச் சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. பழனிமலைக்கு மற்றொரு புராண கதையும் உண்டு. ஒரு சமயம் கைலாயத்தில் பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி சத்திகிரி என்ற இரு பிரிவுகளாக இருந்தவனாம். இறைவன் இவ்விரு மலைகளையும் அகத்தியருக்கு தந்து அருளினார். தனக்களித்த இரு மலைகளையும் பொதிகைக்கு கொண்டு வருமாறு அகத்தியர் பெருமான் இடும்பாகரனுக்கு கட்டளையிட அவற்றை இடும்பன் கொண்டு சென்றான். இவ்வாறு சிவகிரியையும் சத்திரியையும் அவன் தூக்கி செல்லும் போது கலைத்து இப்போது பழனி மலையும் இடும்பன் மலையும் இருந்திடும் இடங்களில் அவற்றை வைத்தான். முருகப்பெருமானின் அருளால் அவை இரண்டும் அவ்விடங்களிலேயே பொருந்தியது. மீண்டும் அவற்றை தூக்க முற்பட்ட போது இடும்பனால் அவற்றை தூக்கவோ நகர்த்தவோ இயலாமல் போனது. இந்நிலையில் குமரப்பெருமான் அம்மையப்பன் தனக்கு ஞானப்பழத்தை தராமையால் சினம் கொண்டு சிவகிரி மலை மீது எழுந்தருளினார். பாலகனான குமரன் குரா மரத்தின் அடியில் தோன்றினான். இது கண்ட இடும்பாசுரன் தன்னால் மலைகளை மீண்டும் தூக்கிட இயலாமல் போனதற்கு குமரனே காரணம் என்று எண்ணி கடும் கோபம் கொண்டவனாய் அவரை எதிர்த்து போரிடத் துவங்கினான். குமரக்கடவுளுக்கும் அசுரனுக்கும் கடும் போர் நடந்தது. முடிவில் அசுரன் குமரனால் வதைபட்டான். தன் கணவன் உயிர் நீத்ததைக் கண்டு வருந்திய இடும்பன் மனைவியான இடும்பி குமரக்கடவுளிடம் தன் கணவனை மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு வேண்ட அவரும் அவ்வாறே செய்தருளினார். உயிர் பிழைத்தெழுந்த இடும்பன் குமரப்பெருமானிடம் இரு வரங்களை கேட்டான். அவை முருகப்பெருமானின் சந்நிதியில் காவலிருக்க தனக்கு ஓர் இடம் வேண்டுமென்பதும், தான் இரு மலைகளையும் தூக்கி வந்தது போன்ற இத்தலத்திற்கு பக்தர்கள் இரு காவடிகளுடன் வரும்போது அவர்தம் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்பதாகும். இடும்பனின் வேண்டுதல்படியே குமரப்பெருமானும் வரங்களை தந்தருளினார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மற்ற ஐந்து கோயில்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு பழனி முருகன் கோவிலுக்கு உண்டு. முருகப்பெருமானின் திருமேனி, பூஜை முறைகள், அலங்காரம் என அனைத்தும் தனிச்சிறப்பு வாய்ந்தவைதான். முருகனின் நவபாஷான திருமேனியில் இரவில் சாத்தப்படும் சந்தனம், அபிஷேகம் செய்யப்படும் விபூதி, பஞ்சாமிர்தம் ஆகியவை மிகவும் சக்தி வாய்ந்த நோய் தீர்க்கும் மருந்தாகும்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்வது பழனி. பழனி ஊருக்குள் அமைந்துள்ள திரு ஆவினன்குடி என்பதுதான் உண்மையான படை வீடு. இருந்தாலும் பழனிமலை மீது அமைந்துள்ள தண்டாயுதபாணி கோவிலேயே பக்தர்கள் படைவீடாக கருதி வழிபடுகிறார்கள். ஆனால் பழனி சென்று முழு பலனையும் பெற வேண்டும் என்கின்றவர்கள் முதலில் ஊருக்குள் சென்று அங்கிருக்கும் திரு ஆவினன்குடி தலத்திற்கும் அருகில் உள்ள இடும்பன் மலைக்கும் சென்று வழிபட்ட பிறகே பழனி மலை மீது இருக்கும் தண்டாயுதபாணியை தரிசனம் செய்ய வேண்டும். காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் முறை உருவான இடமும் பழனிமலைதான். அருள் நிறைந்த பழனிமலை மட்டுமல்ல, இங்கு அனைத்தும் முருகப்பெருமானின் அற்புத அருட்கருணையே போற்றி கூறும் விதமாக உள்ளது. அப்படி முருகனின் அருள் எப்படிப்பட்டது என அனைவரும் உணரச் செய்வது பழனிமலை. பழனிமலை முருகனை தரிசிப்போம். பழனிமலை தண்டாயுதபாணியை தரிசிப்போம். அனைத்து நலன்களையும் அனைத்து செல்வங்களையும் பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆலயத் தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.